தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் கர்ப்பிணி பெண்களுக்கு தேவன் சுகமான பிரசவத்தை கொடுக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கர்ப்பிணி பெண்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நல்ல ஒரு போஷாக்கை, நல்ல ஒரு உணவை தேவன் தரும்படியாகவும், ஒருவேளை பலவீனப்பட்ட ஸ்திரீகள் இருப்பார்களானால் கர்த்தர் அவர்களை பலப்படுத்தும்படியாய் நாம் ஜெபிப்போம். பிரசவிக்க பண்ணுகிற நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்ற வார்த்தையின்படி எந்த விதத்திலும் அவருடைய பிரசவமானது அவர்களுக்கு கடுமையாய் இராதபடிக்கு தேவன் இலகுவாய் மாற்றி கொடுக்கும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். பிரசவ நேரத்தில் ஏற்படுகிற எல்லா பயங்களுக்கும் கர்த்தர் ஒவ்வொருவரையும் விலக்கி பாதுகாக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். பிரசவ ஸ்திரீகள் ஒவ்வொருவரும் தேவனை அண்டிக்கொள்ள, கர்ப்பத்திலே பிள்ளைகள் இருக்கும் பொழுது அந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்கிற ஞானத்தை ஒவ்வொரு விசுவாச கர்ப்பிணி பெண்களும் தேவனிடத்துல கேட்டு பெற்று கொண்டவர்களாய் இருக்க நாம் ஜெபிப்போம். கர்ப்பிணி பெண்களை தேவன் பலப்படுத்தும்படியாகவும் சுகமான பிரசவத்தை அருளி செய்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளின் கர்ப்ப ஸ்திரீகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தாமே சுகமான பிரசவத்தை கர்த்தர் கட்டளையிடுங்க சுவாமி. பத்து மாதமும் ஆண்டவரே குழந்தையை கர்த்தர் கண்ணின் மணி போல நீங்க பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். தாய்க்கு நல்ல ஆண்டவரே போஷாக்கான உணவை நீர் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பலவீனப்பட்டவர்கள் இருப்பார்களானால், ஏழ்மை நிலையிலே இருப்ப இருப்பவர்களுக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, கர்த்தர் அவருடைய தேவைகளை சந்தித்து ஆண்டவரே ஆண்டவரே இந்த பிரசவ நாட்களிலே ஆண்டவரே அவர்களுக்கு ஏற்ற நல்ல சுகமான பிரசவத்தை கர்த்தர் தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, கர்ப்பிணிகளுக்கு ஆண்டவரே அந்த கர்ப்பப்பையில கருவானது ஆண்டவரே நல்ல வளர்ச்சி அடையத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பிரசவ நேரத்துல டாக்டர்ஸ்க்கு நல்ல ஞானத்தை கொடுத்து ஆண்டவரை சுகமாய் பெற்றெடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களும் ஆண்டவரே, கிறிஸ்தவ கர்ப்பிணி பெண்கள் ஆண்டவரே இந்த கர்ப்ப நாட்களில் பாட, துதிக்க, வேத வசனத்தை வாசிக்க, ஜெபிக்க ஆண்டவரே அந்த கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவர் மேலே நீர் ஊற்றும்படியா நான் ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தர் சுகமான பிரசவத்தை கொடுத்து ஆண்டவரே தாயும் சேயும் தேவனை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.